ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் ரெட் கலர் செம்பருத்தி பூத்திருக்கு. இந்த பாருங்கள், இது பார்க்குறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அழகாக இருக்குது. ஆரஞ்சு கலர் செம்பருத்தி ஆஸ் யூஷுவல் பூத்திருக்குது. பிங்க் கலர் செம்பருத்தி ஹைப்ரிட் பாருங்கள் எப்படி பூத்திருக்குன்னு. பட்டன் ரோஸ் ரெட் கலர் ரெண்டு பூத்திருக்கு, அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒயிட் கலர் பட்டன் ரோஸ். தக்காளி பழுத்திருக்குது, இதை இப்போ நான் அறுவடை பண்ணிவிடுவேன். இங்கே ஒன்று பழுத்துருச்சு, தோ இது வந்து பழுத்து வருது, இன்னும் பழுக்கலை. இங்கே பாருங்கள், வெண்டைக்காய், கொத்தமல்லி நல்லா வளர்ந்துருக்குது, இதையும் இப்போ நான் அறுவடை பண்ணிவிடுவேன். கொஞ்சம் புதினா எடுத்துக்கலாம். பட்டாணி பூ விட்டுருச்சு பாருங்கள், இங்கே பாருங்கள் பூ விட்டுருக்கு.
இன்றைக்கி எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் அறுவடை பண்ண பூக்கள் பாருங்கள். தோ ரோஸ், சாமந்தி, செம்பருத்தி,
கொஞ்சம் கொத்தமல்லி கடிச்சது. இங்கே பாருங்கள் புதினா, தக்காளி, வெண்டைக்காய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.